டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு நாள் ஒரு சிறுவன், ஒரு பத்து வயது மதிக்கத்தக்க சிறுவன், தன்னுடைய ஐந்து வயது தங்கையுடன் ஒரு தெரு வழியாக நடந்து சென்று கொண்டு இருக்கின்றார். அவர்கள் இருவரின் தோற்றத்தை பார்க்கும் பொழுது அவர்களது பொருளாதாரம் தெரிகின்றது. இருவரும் தனியாக தெருவிலே நடந்து வரும் பொழுது அவர்கள் தாய் தந்தையை இழந்தவர்களாகவோ அல்லது மிகவும் வறுமைப்பட்ட அல்லது நோய்வாய்ப்பட்ட தாய் தந்தையரை கொண்டவராகவோ இருப்பார்கள் என்பது பார்க்கின்ற எல்லோருக்குமே புரிகின்றது. இந்த சிறுவனும் சிறுமியும் இந்த தெருவிலே நடந்து செல்லும் பொழுது தெருவின் இரண்டு பக்கத்திலும் அமைந்திருக்கின்ற கடைகளை எல்லாம் பார்த்தவாறு சென்று கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறு சென்று கொண்டிருக்கும் பொழுது அந்த சிறுமியின் பார்வை ஒரு பொம்மைகள் விற்கின்ற கடையின் பக்கம் திரும்புகின்றது. அவள் மிக ஆவலாக அந்த பொம்மைகள் விற்கின்ற கடையை பார்க்கின்றாள். உடனே இந்த சிறுவன் கேட்கின்றான், அண்ணன் கேட்கின்றான், அந்த பொம்மை விற்கின்ற கடையை நாங்கள் உள்ளே சென்று ஒரு முறை பார்த்து விட்டு வருவோமா என்று சொல்லி. அவளும் சந்தோஷமாக சரி என்று தலையாட்டுகிறாள். இருவருமாக அந்த பொம்மை விற்கின்ற கடைக்குள் செல்கிறார்கள். சென்று அந்த கடையை சுற்றி பார்த்த பொழுது ஒரு மிக அழகான ஒரு பொம்மை அந்த சிறுமிக்கு மிகவும் பிடித்து விடுகிறது. அவள் அந்த பொம்மையையும் பார்க்கின்றாள், அந்த சிறுவனின் முகத்தையும் பார்க்கின்றாள். ஆனால் அவனுக்கோ தெரியும் தன்னிடம் இருக்கின்ற பணம் இந்த பொம்மையை தன்னுடைய தங்கைக்கு வாங்கி கொடுப்பதற்கு போதுமானது இல்லை என்பது அவனுக்கும் தெரியும். இருந்தாலும் ஒரு பெரிய மனிதன் போன்ற ஒரு தோரணையுடன் அந்த முதலாளியிடம் சென்று அந்த பொம்மையை காட்டி இந்த பொம்மை என்ன விலை என்று சொல்லி கேட்கின்றான். முதலாளிக்கு இவனை பார்த்த மாத்திரத்தில் புரிந்து விடுகின்றது, நிச்சயமாக இந்த பொம்மையை விலை கொடுத்து அவனால் வாங்க முடியாது என்பது. உடனே அவர் சிரித்து கொண்டே, இந்த பொம்மையை உன்னுடைய தங்கைக்கு வாங்கி கொடுப்பதற்கு உன்னிடம் எவ்வளவு பணம் இருக்கிறது என்று சொல்லி கேட்கின்றார். சிறுவன் கொஞ்சம் பொறுங்கள் என்று சொல்லிவிட்டு தன்னுடைய காற்சட்டை பைக்குள்ளே கைகளை விட்டு அதில் இருக்கும் ஐந்து ரூபாய் நாணய குட்டி, பத்து ரூபாய் தாள் மற்றும் சில்லறை பணம் எல்லாவற்றையும் எடுக்கின்றான். சட்டை பைக்குள்ளே இருந்து இருக்கின்ற பணத்தை எடுக்கின்றான். இப்பொழுது மொத்தமாக எண்ணி பார்க்கின்றான். அவனிடம் தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்கள் இருக்கின்றன. உடனே அவன் முதலாளியை பார்த்து சொல்கின்றான், என்னிடம் தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் இருக்கின்றது, நான் அதை செலவழித்து என்னுடைய தங்கைக்கு இந்த பொம்மையை வாங்கி கொடுக்க போகின்றேன் என்று சொல்லி. முதலாளி உடனே சொன்னார், இந்த பொம்மையின் விலையும் தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் தான், நீ சரியாக அந்த பணத்தை வைத்திருக்கின்றாய், சரி இந்த பொம்மையை நீ வாங்கிக் கொள் என்று சொல்லி. சிறுவன் உடனே அந்த பணத்தை முதலாளியிடம் கொடுத்து விட்டு அந்த பொம்மையை வாங்கி தன்னுடைய தங்கையின் கையிலே கொடுக்கின்றார். அவள் மிக்க மகிழ்ச்சியாக, சொல்ல போனால் அன்றுதான் அவள் மிக மிக மகிழ்ச்சியாக தன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்றாள் என்று கூட கூறலாம். மிக்க மகிழ்ச்சியாக தமையனின் கையை பிடித்து கொண்டு நடந்து செல்கின்றான். இங்கே நடந்த எல்லா விடயங்களையும் பார்த்து கொண்டிருந்த அந்த கடையிலே வேலை செய்கின்ற ஒரு பணியாளர் முதலாளியின் அருகே வருகின்றார். வந்து, என்ன வேலை பார்த்து விட்டீர்கள்? இந்த பொம்மையின் விலை ஆயிரம் ரூபாய்க்கும் அதிகம், நீங்கள் வெறும் தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு அந்த சிறுவனுக்கு அந்த பொம்மையை கொடுத்து விட்டீர்களே என்று அந்த பணியாளர் கேட்கின்றார். உடனே முதலாளி சொல்கின்றார், உன்னை விட இந்த பொம்மையின் விலை எனக்குத்தான் தெரியும். அந்த பொம்மையின் விலை, அந்த பொம்மையின் கொள்விலை கூட ஆயிரம் ரூபாயை விட அதிகம் என்பது எனக்கு தெரியும். ஆனால் இந்த பொம்மையை இன்று தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு அந்த சிறுவனுக்கு கொடுத்ததால் நான் பல நற்காரியங்களை செய்திருக்கிறேன் என்று சொல்கிறேன். பணியாளருக்கு எதுவும் புரியவில்லை. முதலாளியின் முகத்தை பார்க்கின்றார். இன்று நான் அந்த பொம்மையை அந்த தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு அந்த சிறுவனுக்கு கொடுத்ததால் அந்த சிறுவன் மனதிலே நினைப்பான், என்னுடைய தங்கை நினைக்கின்ற அத்தனை விடயங்களையும் என்னால் நிறைவேற்ற முடியும் என்று ஒரு எண்ணம் அந்த சிறுவனின் மனதிலே தோன்றும். அந்த சிறுமியின் மனதிலே நான் எதை கேட்டாலும் என்னுடைய அண்ணன் எனக்கு வாங்கி தருவார் என்கின்ற எண்ணம் தோன்றும். அந்த இருவர் இரு சிறுவர்களின் மனதிலேயும் எங்களிடம் இருக்கின்ற பணத்தை நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேகரித்தால், மிக நேர்மையாக நடந்தால் நாங்கள் நினைத்ததை சாதித்து விடலாம் என்ற எண்ணம் தோன்றும். மாறாக நான் இந்த பொம்மையின் விலை ஆயிரம் ரூபாயிலும் அதிகம், உனக்கு இந்த பொம்மையை தர முடியாது என்று கூறினால் சில வேளையில் எதிர்காலத்திலே அந்த சிறுவன் திருடுவதற்கோ அல்லது ஒரு பிழையான வழியிலே பணத்தை சம்பாதித்து இந்த பொம்மையை வாங்குவதற்கோ முயற்சி செய்யக்கூடும். அவ்வாறு இல்லாமல் அவர்கள் இருவரும் நேர்மையாக வாழ்வதற்கான வழியை நான் காட்டியிருக்கின்றேன் என்று அந்த முதலாளி சொன்ன பொழுது அந்த பணியாளருக்கும் எனக்கும் அந்த தத்துவம் புரிந்தது. மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.